ரெட்லீஃப் ஹெர்பல் என்ற தனியார் நிறுவனம் கண்வழி விதைகளை வாங்கி விவசாயிகளை ஏமாற்றியதாக வரும் புகாருக்கு மறுப்பு தெரிவித்து நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் பேட்டி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ரெட்லீஃப் ஹெர்பல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் தியாகராஜன், மகேஸ்வரி ஆகியோர் திருப்பூர், கரூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் உள்ள மூலனூர், காரைப்பட்டி, கள்ளிமந்தம், நீலாங்காலி, வலசு, காரைவலசு, பொருளூர், புளியம்பட்டி, தாமரப்பட்டி, கீரனூர், மார்க்கம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகளிடமிருந்து ரெட்லீப் நிறுவனத்திற்கு தேவையான செந்தங்கால் மலர் எனப்படும் கண்வழி விதைகளை விவசாயிகளிடமிருந்து பெற்று விவசாயிகளுக்கு கிலோ ஒன்றிற்கு மூவாயிரத்து இருநூறு வீதியில் சுழற்சி முறையில் கண்வழி விதை வாங்கியதற்கான பணத்தை விவசாயிகளின் வங்கிக் கணக்கின் மூலம் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கள்ளிமந்தையை சேர்ந்த சுரேஷ்குமார் மற்றும் ராஜரத்தினம் என்ற நபர்கள் ஒட்டன்சத்திரம் பகுதியில் சாகுபடி செய்யப்பட்ட கண்வழி கிழங்கு விதைகளை கோவையை சேர்ந்த தனியார் நிறுவனம் கொள்முதல் செய்தது. பிற நிறுவனங்களை விட கிலோவிற்கு ரூபாய் இருநூறு கூடுதலாக தருவதாக உறுதி அளித்தனர். அதன் பேரில் கிலோ ரூபாய் மூவாயிரத்தி இருநூறுக்கு விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விதைகளை விற்பனை செய்தோம். விதைகளை பெற்று சென்ற தனியார் நிறுவனம் சிலருக்கு மட்டும் வங்கிக் கணக்கு மூலம் பணத்தை செலுத்தியது. அதிலும் குறைவான தொகை மட்டுமே செலுத்தப்பட்டது. பல விவசாயிகளுக்கு இதுவரை பணம் வழங்கவில்லை. அந்த வகையில் பல கோடி ரூபாய் நிலுவையில் உள்ளது என ரெட்லிப் நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் காவல்துறைக்கு புகார் கொடுத்துள்ளனர். இவ்வாறு புகார் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. புகார் முற்றிலும் பொய்யானது என ரெட்லிப் நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் தெரிவிக்கின்றார். மேலும் சுரேஷ்குமார் மற்றும் ராஜரத்தினம் ஆகிய நபர்களிடமிருந்து எங்களது ரெட்லிப் நிறுவனம் கண்வழி விதைகளை கொள்முதல் செய்யவில்லை. அந்த நபருக்கும் எங்கள் நிறுவனத்திற்கும் எந்தவித தொடர்பும் பணம் பரிவர்த்தனையும் செய்யப்படவில்லை. சுரேஷ் மற்றும் ராஜரத்தினம் கொடுத்துள்ள புகாரில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு கிலோ கண்வழி விதைகளை ரெட்லைட் நிறுவனம் வாங்கியதாக தெரிவித்துள்ளார். மேலும் எங்கள் மீது அவதூறு பரப்பும் வகையில் பாதி பணத்தை நாங்கள் அவருக்கு கொடுத்துவிட்டு மீதி பணத்தை தரவில்லை எனவும், மேலும் நாங்கள் அடியாட்களை வைத்து மிரட்டுகிறோம் எனவும், அவர்களது வங்கிக் கணக்கை முடக்கிவிட்டதாகவும் மற்ற விவசாயிகள் மற்றும் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பி வருகிறார். எனவே எங்கள் நிறுவனத்தின் நற்பெயரை கெடுக்கும் சுரேஷ்குமார் மற்றும் ராஜரத்தினம் இருவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளோம். எனவே எங்கள் ரெட்லீஃப் நிறுவனத்தில் கண்வழி விதைகளை விற்பனை செய்ய விவசாயிகள் யாரும் அச்சப்பட தேவையில்லை. அனைவருக்கும் சுழற்சி முறையில் வங்கியில் பணம் செலுத்தப்பட்டு வருகிறது என நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் மூலனூர் உள்ள தனியார் அரங்கில் நடந்த ரெட்லீஃப் நிறுவன ஊழியர்கள் மற்றும் விவசாயிகள் சந்திப்பில் விவசாயிகள் சிவக்குமார் தெரிவிக்கையில், கடந்த முப்பது வருடங்களாக கண்வழி விவசாயம் செய்து வருகிறேன். நான் கடந்த பதினைந்து வருடங்களாக கோவையை சேர்ந்த ரெட்லீஃப் நிறுவனத்திற்கு எனது கண்விழி விதைகளை கொடுத்து சுழற்சி முறையில் பணம் பெற்று வருகிறேன். அவர்கள் எந்த ஒரு விவசாயியையும் ஏமாற்றவில்லை.
என்னுடன் சேர்ந்து சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளோம். போலி செய்தியை பரப்பி நிறுவனத்திற்கு கெட்ட பெயரை சுரேஷ் மற்றும் ராஜரத்தினம் இருவரும் ரெட்லீஃப் நிறுவனத்தின் பெயரை கெடுக்கும் வேறு சில நிறுவனங்களிடம் அவர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களது சுய லாபத்திற்காக போலி ஆவணங்கள் தயாரித்து அதனை சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். விவசாயிகள் யாரும் நம்ப வேண்டாம் என விவசாயி சிவகுமார் இவ்வாறு தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.
வணக்கம். ரெட்லீஃப் ஹெர்பல்ஸ் கம்பெனியின் நிர்வாக இயக்குனர் திரு தியாகராஜனும் இயக்குனர் மகேஸ்வரியும் ஆகிய நாங்கள் இருவரும் உங்கள் அனைவருக்கும் அளிக்கும் தன்னிலை விளக்கம் என்னவென்றால், கடந்த பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடமும் காவல்துறை அதிகாரிகளிடமும் எங்களை பற்றி திரு எஸ் ஆர் சுரேஷ் அவர்களும் கள்ளிமந்தயத்தைச் சேர்ந்த திரு ராஜரத்தினம் என்பவரும் எங்கள் மீது ஒரு அவதூறு வழக்கு தொடு அவதூறு புகார் ஒன்றை அளித்தனர். அதன் அந்த புகாரின் விளக்கம் என்னவென்றால், நாங்கள் அவர்களிடம் சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு கிலோ விதையை கொள்முதல் செய்துவிட்டு அவர்களுக்கு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துவிட்டு மீதி தொகையை அவர்கள் எங்களிடம் கேட்டபொழுது நாங்கள் அவர்களை அடியாட்களை வைத்து மிரட்டுவதாக பொய் புகார் அளித்து நாங்கள் அவர்கள் வங்கி கணக்கை முடக்கிவிட்டதாகவும் புகார் அளித்தனர். அதன் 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 உண்மைத்தன்மை என்னவென்றால், அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான வியாபார தொடர்போ பண பரிவர்த்தனையோ இல்லவே இல்லை என்பதை உங்கள் அனைவருக்கும் இதன் மூலம் நான் ஊர்ஜிதப்படுத்துகிறேன். இந்த செய்தி முற்றிலும் தவறானது. எங்கள் கம்பெனி கடந்த பதினைந்து ஆண்டுகளாக விதை கொள்முதல் செய்து வருகிறது. விதை கொள்முதல் செய்த அனைத்து விவசாயிகளுக்கும் உரிய காலத்தில் சரியான முறையில் பணப்பட்டுவாடாவும் செய்து விடுகிறோம் செய்து வருகிறோம். இதில் எந்த விதமான சந்தேகமும் உங்கள் அனைவருக்கும் வேண்டாம். வீண் வதந்திகளை யாரும் நம்பவே வேண்டாம். எங்களுக்கு ஃபோனிலோ எங்கள் நே நிறுவனத்தை நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் குறுஞ்செய்தியிலோ எங்களை அணுகலாம். தொடர்புக்கு double nine four three seven double two triple three nine eight four three four eight triple zero one என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். ஆகவே இவர்கள் ஆகவே ஆகவே இவர்கள் மீது நாங்கள் குற்றவியல் நடவடிக்கை மற்றும் மான நஷ்ட வழக்கு தொடர்க்க உள்ளோம். மேலே குறிப்பிட்ட இருவரும் குற்ற நோக்கத்துடன் எங்கள் கம்பெனியின் நட்பெயருக்கு களங்கம் விளைவி களங்கம் விளைவிப்பதும் மற்றும் அவதூறு பரப்புவதும் சட்டப்படி குற்றம். அதற்கு மேலே குறிப்பிட்டபடி சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம் என்பதை உங்கள் அறிவு அனைவருக்கும் தெளிவுபடுத்தி இன்று விளக்கியுள்ளோம். நன்றி, வணக்கம்.
நான் ரெட்லீஃப் ஹெர்பல் நிறுவனத்தின் நிறுவனர் தியாகராஜன். நாங்கள் பதினைந்து வருடமாக கண்வழி கொள்முதல் செய்து வருகிறோம். இது எங்களுடைய தன்னிலை விளக்கம். பதினாறு எட்டு இருபத்தி நாலு அன்று திண்டுக்கல்லில் அஹ், மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட துணை காவல் அதிகாரி இருவரிடமும் திரு சுரேஷ்குமார் மற்றும் கள்ளிமந்தயத்தை சேர்ந்த ராஜரத்தினம் திரு ராஜரத்தினம் அவர்கள் இருவரும் எங்கள் மீது புகார் கொடுத்துவிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்து அறிக்கை கொடுத்துள்ளார்கள். அதில் ஆயிரத்தி எழுநூற்றி இது மட்டும்தான் நான் பார்க்கணும்
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தாறு சொல்லுங்க, அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்க போதும்.
ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு புள்ளி நாலு கிலோ எங்களுக்கு விற்றதாகவும் அதற்கு பகுதி பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டு மீதி பணத்தை கேட்டபோது அடியாட்களை வைத்து மிரட்டியதாகவும் அவங்களோட வங்கி கணக்கை முடக்கிவிட்டதாகவும் புகார் கொடுத்துள்ளார்கள். மேலும் நாங்கள் கள்ளிமந்தயம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் ஐம்பதுக்கும் ஐம்பது கோடிக்கும் மேற்பட்ட அளவில் கண்வெளி விதைகளை கொள்முதல் செய்து அதில் தொண்ணூறு சதவீதம் விவசாயிகளுக்கு நாங்கள் பண பட்டுவாடா செய்யவில்லை என்றும் அவர்கள் பயத்தினால் புகார் கொடுக்காமல் உள்ளார்கள் என்றும் புகார் கொடுத்துள்ளார்கள். இது முற்றிலும் உண்மை இல்லை. எங்களை எங்களுக்கு எங்கள் மேல் அவதூறு பரப்பும் புகார். இதற்கு சட்டப்படி குற்றவியல் நடவடிக்கையும் மான நஷ்ட வழக்கும் தொடர் தொடர்க்க உள்ளோம். இது இவங்கள் இவர்கள் கொடுத்த புகார் முற்றிலும் கம்பெனியின் பெயரை நட்பெயரை
களங்கம் ஏற்படுத்தும் வகையில்.
களங்கம் ஏற்படுத்தும் வகையில் கொடுத்துள்ளார்கள். இது சட்டப்படி குற்றம். மேல் குறிப்பிட்டபடி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறோம்.
என் பேர் சவடமுத்துங்க, கப்பல்பட்டி கண்ணோலி விவசாயி, ஒரு பட்டதாரி கண்ணோலி விவசாயி. நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது இதுவரைக்கும் ஒரு நாலஞ்சு வருஷமாக இந்த ரெட்லீப் மட்டும் இந்த விவசாயத்தை, இந்த கண்ணொளி விதையை கொள்முதல் பண்ணல. இன்னும் அது இல்லாமல் அஞ்சாறு நிறுவனங்கள் கொள்முதல் பண்ணுறாங்க. இப்போ தொழில் போட்டியின் காரணமாக இவங்க வந்து மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு எடுக்கிறாங்க. மீதி எல்லாம் ரெண்டாயிரத்தி எழுநூறு, எட்நூறு ஆளுக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு விவசாயம் மேலே நம்பிக்கை இல்லை, விவசாயிகளுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை, புரோக்கர் மேலே நம்பிக்கை இல்லை. அதனால் அவங்களுக்கு விதை போடல. அப்போ மூவாயிரத்தி இரநூறுவா கொடுக்கும்போது நீங்களே இருக்கிறீங்க, உங்களுக்கு ஆயிரரூவா சம்பளம் ஒரு கம்பெனி கொடுக்கு, இன்னொரு கம்பெனி ரெண்டாயிரம் கொடுக்கும்போது அவங்க போவாங்களா, இந்த கம்பெனிக்கு வேலை செய்வீங்களா? அந்த மாதிரி எங்களுக்கு உரிய விலை கிடைக்குது, இந்த கம்பெனிக்கு போடுறோம், இந்த கம்பெனிக்கு போட்டோம், அமௌண்ட் அமௌண்ட் கண் மாதிரி வந்துருச்சு. இந்த பாருங்கள், வேணால் ஆதாரத்தை காட்டுறேன், இந்த ப்ரெஸ் மீட் முடிஞ்சு உங்களுக்கு ஆதாரம் காட்டுறேன். உரிய நேரத்தில், அதாவது கடனுக்கு எடுத்து எடுக்கிறோம் என்று சொல்லித்தான் எடுத்தாங்க. உரிய நேரத்தில் பணம் பட்டுவாடா பண்ணிட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து இதுவரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட எழுபது எண்பது பேர் போட்டிருக்கிறோம். இந்த நிறுவனத்துக்கு விதை போட்டிருக்கிறோம். எல்லாத்துக்குமே பட்டுவாடா ஆயிடுச்சு. இவங்க எடுத்ததுனால தான் விவசாயத்தினுடைய வாழ்வாதாரமே மீட்டெடுக்கப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை.
இது வந்து புரோக்கர்களால் திட்டமிட்டு பரப்பப்பட்ட பொய். அதனால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் அந்த புரோக்கர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் காவல்துறை, உளவுத்துறையை வைத்துள்ள காவல்துறை எங்கள் பகுதியில் எல்லா பக்கமும் வந்து அவர்களுடைய அவர்கள் வந்து விசாரணை செய்து என்ன உண்மைத்தன்மைங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நான் இதன் மூலம் கேட்டுக்கிறோம். இது விவசாயிகளுடைய வாழ்வாதார பிரச்சனை. இதில் விளையாடாதீங்க, கை வைக்காதீங்க. ஏன்னா விவசாயம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறோம் எங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் ஒன்றும் அரசோ இல்லை மற்ற புரோக்கர்களோ நிறுவனங்களோ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டாம். எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிறுவனங்களை நாங்கள் நாடி செல்கிறோம். அவர்களுடைய பியூரிட்டியின் காரணமாக, அவர்கள் மேல் உள்ள நம்பிக்கையின் காரணமாக அவர்களுடைய வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதை கெடுக்காதீங்க. தயவு செய்து இப்பொழுதும் சொல்கிறோம், மீண்டும் சொல்கிறோம், எங்களுடைய வாழ்வாதாரத்தை, விவசாயத்தினுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்காதீர்கள். எங்களை வாழ விடுங்கள். தயவு செய்து எங்களை வாழ விடுங்கள். நன்றி, வணக்கம். என் பெயர் சவடமுத்து, கப்பல்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம், ஒட்டன்சத்திரம் வட்டம்.